அல்லாவுக்கு உருவம் இருக்கிறதா உருவம் இல்லையா? சுன்னத் ஜமாத்துக்காரங்க உருவம் இல்லைங்கிறாங்க. இதை பற்றி குர்ஆன் ஹதீஸ் என்ன விளக்கம் விரிவாக சொல்ல வேண்டும்.
அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை என்ற நம்பிக்கை நம்முடைய தமிழகத்துல, இந்தியாவில் பரவலாக ஓரளவுக்கு ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. மற்ற மற்ற நாடுகள், சவுதி மாதிரியான நாடுகளுக்கு போனா கூட அவ்வளவு தூரம் அது பாதிப்பு ஏற்படுத்தல. ஆனா நம்ம நாட்டுல அல்லாஹ்வுக்கு உருவமே கிடையாது என்ற ஒரு சித்தாந்தம் ஆழமா முஸ்லீம்கள் உள்ளத்துல பதிஞ்சிருக்கு. இதுக்கு என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த முடிவு எடுத்தாங்க முஸ்லீம்கள்? குர்ஆன்ல அல்லாஹ் எங்காவது தனக்கு உருவம் இல்லை என்று அறிவித்திருக்கிறானா? அல்ஹம்து சூரால இருந்து குல்லோ பிரபினாஸ் வரைக்கும் படித்து பாருங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல நேரடியாகவோ மறைமுகமாகவோ இறைவனுக்கு உருவம் இல்லை என்ற கருத்துப்பட ஒரே ஒரு வசனத்தை கூட காட்ட முடியாது. சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போதனைகளையாவது எங்கேயாவது உருவம் இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்களா? அதுலயும் நேரடியா காட்ட இயலாது. என்ன காட்டலாம்? நம்ம தான் உருவம் இல்லாம வணங்குறோமே, உருவம் இல்லாம வணங்குறதுனால உருவம் இல்லைன்னு அர்த்தமா? உருவம் என்னன்னு தெரியல, அதனால உருவம் இல்லாம வச்சிருக்கோம். உருவம் என்னன்னு தெரிஞ்சா நம்மளும் வரைஞ்சிருப்போம். அல்லாஹ்வுடைய உருவத்தை நம்ம பார்க்கல, நம்ம தூதர் பார்க்கல, உலகத்துல யாரும் பார்க்கல. அல்லாஹ் தான் சொல்லிட்டான்ல, லா துத்ரிகுல் அபுசார், அவனை எந்த கண்களும் பார்க்கல. பார்க்கலன்னா என்ன, என்னமோ ஒண்ணு இருந்து தானே பார்க்கலன்னு சொல்ல முடியும். அங்க ஒரு 50 ரூபா தாளு கிடந்துச்சு பார்க்கல, என்ன அர்த்தம்? 50 ரூபா தாள் ஒண்ணு கிடந்துச்சுன்னு அர்த்தம் தானே. வீட்டுக்குள்ள அவன் உட்கார்ந்துருந்தான் பார்க்கல, என்ன அர்த்தம்? ஆளு இருக்கு, அவனை பார்க்கல. அல்லாஹ் சொல்றான் என்ன யாரும் பார்க்கலன்னா அப்ப அவன் இருக்கான்னு தானே அர்த்தம். அவர் ஒரு ஃபிகர் தோற்றம் இருக்கிற அந்த வார்த்தையை காட்டுது இல்ல. அப்ப இல்லை என்று சொல்வதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. நம்ம ஒண்ணும் இல்லாம தொழுகிறதுக்கு காரணம் அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை என்பதில்லை, அல்லாஹ்வுடைய உருவம் என்னன்னு தெரியல. தெரியாம நம்மளா ஒண்ணு கிடக்க ஒண்ணு வரைஞ்சிடக்கூடாது, மறுமையில அல்லாஹ்விடத்துல குற்றவாளியா போயிடக்கூடாது, அதுக்காகத்தான் வரையாம இருக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க பார்க்கலாம், நம்ம நாகூர் அனிபாவுடைய பாடல்கள் பல வருடங்களாக மார்க்கத்தை நம்ம சமுதாயத்துக்கு யாரு சொல்லி கொடுத்தாங்கன்னா நாகூர் அனிபா பாடல் தான் சொல்லி கொடுச்சு. அவர் சொல்றதுதான் நம்ம மார்க்கத்தினுடைய சட்டம் மாதிரி தலையில முக்காடு போட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நூறு மசாலாவும் நாகூர் அனிபா பாட்டும் அதுதான் நம்முடைய மார்க்க செயல்பாடுகளை வெளிப்படுத்துகிற இலக்கணங்கள். ஒரு பெருநாள் வந்துருச்சா, பெருநாளுக்கான அங்கீகாரம் என்ன? ரசூல்லா சொல்லி கொடுத்த அங்கீகாரம் ஒவ்வொரு முஸ்லிமுடைய நாவிலும் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், இதுதான் பெருநாளுக்கான அடையாளம். நல்லா சாப்பிடணும், இதுதான் பெருநாளுக்கான அடையாளம். உண்பதற்கும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் தக்பீர் சொல்வதற்கும் உரிய நாள் பெருநாள். ஆனா நம்ம பெருநாள் எப்படி இருந்துச்சு? பெருநாளுடைய சந்தோஷத்தை எப்படி அனுபவிப்போம்? நாகூர் அனிபா பாட்டு இல்லாட்டி பெருநாள் இல்ல. என்னப்பா ஒண்ணும் இல்ல, போட்டு விடுப்பா மைக் செட்டை கட்டி, பள்ளியாசல மைக் செட்டை போட்டு நாகூர் அனிபா பாட்டு. அவர் சொல்லி கொடுத்தார், உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவன். ஓ, இப்ப நம்ம இறைவனுக்கு உருவம் இல்லை, இதுவே ஆதாரம். இவர் தான் சொன்னாரு, அழகான கடற்கரை ஓரத்துல வாழ்ற பீமா பாட்டு படிச்சாரு.
அப்ப ஏத்துக்குவோமா அவர் சொல்ற பாட்டின்படி? நமனை விரட்ட மருந்தொன்று விற்குது நாகூர் தர்காவிலே. சாவாம இருக்கிறதுக்கு மருந்து இருக்குதான் எங்க? நாகூர் தர்காவில. அவரே செத்து போயிட்டார், மருந்து விற்கிறவரே செத்து போயிட்டார். இவர் சொல்றாரு அங்க போ மருந்து கிடைக்கும். இதுவா மார்க்கம்? குர்ஆன்ல இருந்து காட்டுங்க, ஹதீஸ்ல இருந்து காட்டுங்க. குர்ஆனை புரட்டினால் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அங்க அவயங்களை பற்றி பேசுகிறான். வயபகா குல்லு மன் அலைஹா ஃபான் வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். உலகத்தில் இருக்கிற அனைத்தும் ஒரு நாள் அழிந்து போகும், இறைவனின் திருமுகம் மாத்திரம் மிச்சம் இருக்கும். அல்லாஹ்வுக்கு அழகான முகம் இருக்குன்னு இந்த வசனம் சொல்லலையா? அல்லாஹ் குர்ஆன்ல தன்னுடைய கைகளை பத்தி பேசுறான். அல்லாஹ் தனது கைகளை விரித்து வைத்திருக்கிறான். கை இருக்குன்னு அல்லாஹ்வுடைய கையை பத்தி பேசுது. கால்களை பத்தி யௌம யுக்ஷஃபு அன் சாக் வ யுத்அவுன இலா சுஜூதி ஃபலா யஸ்ததீஊன். நாளை மறுமையிலே கெண்டை கால்கள் திறக்கப்பட்டு சஜிதா செய்வதின்பால் அழைக்கப்படும் பொழுது உலகத்துல யாரெல்லாம் சஜிதா செய்யலையோ அவங்கெல்லாம் மறுமையில அல்லாஹ்வுடைய காலில் விழுந்து சஜிதா செய்ய முடியாது அல்லாஹ் சொல்றான். அப்ப கால் இருக்குன்னு விளங்கலையா? கெண்டை காலை திறப்பேன், என் காலை பார்த்துட்டு நல்ல முஃமின்கள் காலில் விழுவாங்கிறான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுக்கு கால் இருக்கு, அல்லாஹ்வுக்கு கை இருக்குது, அல்லாஹ்வுக்கு முகம் இருக்குது. ஆனா என்ன இப்படி சொன்ன உடனே முகம்னா அப்ப முகம் என்ன கலரு, கையினா கையுடைய லென்த்து, காலுனா காலுடைய பருமனு. முகம் இருக்கு. அல்லாஹ் என்ன சொன்னாலும் அதுதான் சொல்லுவோம். நீ கேள்வி கேட்கிறேங்கிறக்காக வேண்டி கால் வந்து 8 அடி 4 அங்குலம் அப்படி அளந்து பாருங்க சொல்லுவோம். சில பேர் பொய்யராக்கிறவங்க சொல்லுவாங்கல்ல, நடக்காத காரியத்தை. வானத்துல விண்மீன் எத்தனை இருக்கு தெரியுமா? கேட்டவொடனே 4,86,313 விண்மீன் இருக்குப்பா. அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்லுத? டவுட் இருந்தா எண்ணிப்பாரு அப்படிமா. அது மாதிரி நாங்க சொல்றோம், நீ கேட்டன்றக்காண்டி பொய்யான தகவலை சொல்ல இயலாது. அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை தாண்டி அல்லாஹ்வை பற்றி கூடுதலாகவோ குறைவாக எதையும் சொல்ல மாட்டோம். அவ்வளவு ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மிக தெளிவா சொல்றாங்க, நாளை மறுமையிலே உங்கள் இறைவனை நீங்கள் காண்பீர்கள். இன்னக்கும் சதரவுன ரப்பக்கும், உங்கள் இறைவனை நீங்கள் காண்பீர்கள். கமா தரவுன ஹாதல் கமர ஃபீ லைலத்தில் பத்ர், 14ஆம் பக்கத்து சூரியனை சந்திரனை எப்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த சிக்கலும் தடைகளும் இல்லாமல் கண்குளிர காண்கிறீர்களோ அதே போல உங்கள் இறைவனை நீங்கள் காண்பீர்கள். அல்லாஹ்வை பார்க்கிறதுனா என்ன? ஒண்ணுமே இல்லைன்னா, உருவமே இல்லைன்னா என்னத்தை பார்ப்பீங்க? இந்த கட்டடத்துல நீங்க என்னத்தை பாக்குறீங்க? இந்த மைக்கை பாக்குறீங்க, இந்த கேமரா பாக்குறீங்க, இந்த போடியத்தை பாக்குறீங்க, இந்த கர்ச்சிப்பை பாக்குறீங்க, இந்த சோறு பாக்குறீங்க, இந்த ஃபேனை பாக்குறீங்க, வேற ஏதாவது பாக்குறீங்களா? கண்ணுக்கு தெரிகிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம். எப்படி பார்ப்போம்? அது ஒரு பொருளா இருக்கிறதுனால பாக்குறோம். இந்த இடத்துல என்ன இருக்கு பாத்தீங்களா? என்னவா தெரியுதா? இந்த இடத்துல ஒண்ணும் இல்லை, இந்த காலி இடத்துல ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் பார்க்கல. நீங்க பார்த்தது எது? ஃபேனை பார்த்தீங்க, சுவரை பார்த்தீங்க, கம்பியை பார்த்தீங்க, கொடியை பார்த்தீங்க, சேரை பார்த்தீங்க, கேமரா பார்த்தீங்க, ஆளை பார்த்தீங்க, ட்ரெஸ்ஸை பார்த்தீங்க, முடிய பார்த்தீங்க.
ஒண்ணுமே இல்லாம என்னத்தை பார்க்க? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க பாப்பீங்கப்பா, பார்க்கும்போது ஏற்படுற சந்தோஷம் இருக்குதே, அல்லாஹ்வுடைய அந்த அழகை திருமுகத்தை பார்த்து அதிலேயே லயித்து போவீர்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னல்லாஹ் தஆலா ஜமீல் யுஹிப்புல் ஜமால். அல்லாஹ் அழகானவன், சூப்பரா இருப்பான் அல்லாஹ், அவன் அழகையே விரும்புகிறான். இப்படி பல வசனங்கள்ல பல ஹதீஸ்கள்ல அல்லாஹ்வுக்கு அழகான உருவம் இருக்கிறது என்று நேரடியாக தெளிவான சான்றுகள் இருக்கிறது. உருவம் இல்லை என்று சொல்வதற்கு எந்த சான்றும் இல்லை. எனவே அல்லாஹ்வை பற்றி நம்பும் போது உருவம் இருக்கிறது நம்புவோம், அது உள்ளுக்குள்ள ஆராய்ச்சி பண்ண மாட்டோம். இதைத்தான் ஆரம்பத்துல இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவர்கள் அவங்க வந்து அவங்களுடைய காலத்துல இதே பிரச்சனை வரும். அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குன்னு ஒரு டீம், இல்லைன்னு ஒரு டீம். நபிகள் நாயகம் மரணித்து கொஞ்சம் வருஷத்துல அப்ப அஹ்மது பின் ஹம்பல் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் இந்த விஷயத்தில் சலஃபு சாலிஹீன்கள் எந்த கருத்தில் இருந்தார்களோ அதே கருத்தில் நாங்களும் இருக்கிறோம். சலஃபு சாலிஹீன்கள்னா யாரு? சஹாபாக்கள். சலஃபு சாலிஹீன்னா முந்தி சென்ற முன்னோர்கள் அர்த்தம். சஹாபாக்களை குறிக்கும் போது அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இந்த சலஃபு சாலிஹீன்கள் என்ற சஹாபாக்கள் அல்லாஹ்வின் விஷயத்தில் அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறது என்று நம்பினார்கள். அதே நம்பிக்கை தான் எங்களுக்கும். சஹாபாக்கள் அல்லாஹ்வை பற்றி எப்படி நம்பினார்களோ அப்படியே நாங்களும் நம்புகிறோம். அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறது என்று அவர்கள் நம்பினார்கள், நாங்களும் உருவம் இருக்கிறது என்று நம்புகிறோம் என்று அஹ்மது பின் ஹம்பல் இமாம் அவர்களும் இது குறித்து நற்சான்று வழங்கியிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்வுக்கு அழகிய உருவம் இருக்கிறது. அது என்ன, எப்படி, வடிவம் என்ன, நீளம் என்ன, நிறம் என்ன, ரத்தம் இருக்குமா, சதை இருக்குமா, நகம் இருக்குமா, முடி இருக்குமா, பல்லு இருக்குமா, தோல் இருக்குமா, எல்லாம் நாளை மறுமையிலே தெரியும். இம்மையில் யாருக்கும் அது குறித்த தகவல் அறிவு கிடையாது.
பக்கீர் மொய்பாய் இந்த நிகழ்ச்சி நடத்தின.